Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து மின் வாரியத்தில் வேலை பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு ஏற்ற வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரு ப்ரீவியஸரோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், ஸோ இந்த ஜாப்க்கு உண்டான குவாலிஃபிகேஷன் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி என்ன அப்படின்றத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இதுக்குண்டான internal GO, official notification, form fill up பண்ணுறது அப்படின்றத எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து இந்த சேனலில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்போம். அதனால் டெஃபினட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8400 பணியாளர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரியத்துறை வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட்டை தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த ரெக்வஸ்ட் வந்து ஏற்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் முழுமையாக ஏற்கப்படும். ஏன் அப்படின்னா அதுக்குண்டான ஜென்யூனான ரீசனை வந்துட்டு இந்த மின்வாரியத்துறை வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 8400 பணியாளர்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சிஸாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 8000 வந்து ஒரு ஜாப் போஸ்டிங்காகவும் இன்னொரு வந்து 400 வந்து இன்னொரு ஜாப் போஸ்டிங்காகவும் பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த 8000 ஜாப் போஸ்டிங் வந்து யாருக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா களப்பிரிவு உதவியாளர். ஸோ களப்பிரிவு உதவியாளர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட். ஸோ ஃபீல்டில் போய் வேலை பார்க்குறவங்க. ஸோ ஃபீல்டில் போய் வேலை பார்க்குறவங்கன்னா யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக வந்து ஸோ இந்த மீட்டர் பெட்டியில் வந்து செக் பண்ண வரவங்களா அவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பெட்டியில் வந்துட்டு நம்பரை நோட் பண்ணிட்டு போவாங்களே, ஸோ எவ்வளோ கரண்ட்டு நமக்கு ஓடி இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இந்த போஸ்ட் கம்பத்தில் ஏறி ஸோ அதில் வந்து லைட்டை ரிப்பேர் பண்ணுறவங்க, போஸ்ட் கம்பத்தை மாற்றுறவங்க, போஸ்ட் கம்பத்தை வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறவங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணுறாங்களே, ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா களப்பிரிவு உதவியாளர். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 400 உதவி பொறியாளர்கள். ஸோ இந்த உதவி பொறியாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அசிஸ்டண்ட் இன்ஜினியர். ஸோ இந்த அசிஸ்டண்ட் இன்ஜினியர் எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல். ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸோ இந்த 400 வேகன்சிஸை வந்து அவங்க வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ 400 உதவி பொறியாளர்கள். இந்த மாரி வந்து மொத்தம் வந்துட்டு எங்களுக்கு 8400 பேர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசிடம் வந்து அனுமதி கேட்டிருக்காங்க மின்வாரியத்துறை வந்து. ஸோ இதை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ஏற்றுப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுக்குண்டான டீட்டெயிலை அவங்க ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 289 பதவிகள் இருக்குது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 1,42,000 பேர் வந்து இருக்கணும். ஆனால் கரண்ட்டாக வந்து 82,022 பேர் தான் வேலையே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 60,000 வேகன்சிஸ் சும்மா தான் இருக்குது. ஸோ 60,000 வேகன்சிஸும் ஃபில்லப் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு இந்த 8400 வேகன்சிஸை வந்துட்டு ப்ரையாரிட்டியாக பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கிறாங்க மின்வாரியத்துறை வந்து கவர்மெண்ட் கிட்ட. அது மட்டும் இல்லை, இதில் வந்து முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த ஆண்டில் மட்டும் 2200 பேர் வந்துட்டு ஓய்வு பெறப்போகிறாங்க.
ஸோ அதனால் இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மின்வாரியத்துறைக்கு ஒரு சிக்கல் தான். அதனால் முடிஞ்ச அளவு இந்த ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு ஒரு இன்டர்னல் ஜீவோ ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த இன்டர்னல் ஜீவோ ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டெஃபினட்டாக வரும். அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இந்த 8400 வேகன்சிஸையும் வந்து அவங்க இந்த ரெண்டு ஜாப் போஸ்டிங்க்கு அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 8400 வேகன்சிஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல. ஸோ 8000 வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் அவங்களுக்கு வந்துட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஸோ இது நல்லா தெளிவாக இவங்களே போட்டிருக்கிறாங்க. ஸோ ஐடி முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 400 உதவி பொறியாளர் பதவிக்கும் ஆட்களை தேர்வு செய்யப்பட உள்ளனர். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா புதிய பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு ஏற்கனவே அனுப்பிய கருத்துக்களை கிடப்பில் போடப்பட்டது போல் இந்த முறை செய்யக்கூடாது. ஸோ விரைவில் ஒப்புதல் தர வேண்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாகவே ரெக்வஸ்ட்டை வச்சுருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து இந்த ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை வந்து இந்த சேனல் மூலியமாக நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயருக்கு உண்டான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்படி இருந்துச்சு இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு அப்படின்றத பார்த்துருவோம் வாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு உண்டான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து உங்களோட சேலரி பேக்கேஜ் வந்து பாருங்கள், 18,800லேருந்து ஸ்டார்ட் ஆகி 60,000 வரையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 மந்த் வந்துட்டு நீங்கள் ப்ரொபேஷனரி பீரியடில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக மாறிடலாம், ஃபீல்டு இன்ஜினியர் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்துட்டு ஸோ நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும் in electrician or wireman, so trade under centre of excellence scheme. So இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்துட்டு நீங்கள் வந்து இருக்கணும். அந்த ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ டெஃபினட்டாக இந்த வட்டமும் வந்து இதை பேஸ் பண்ணி தான் அவங்க கட்டாயம் கேட்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஐடிஐ படித்து முடிச்சிருக்கீங்களோ டெஃபினட்டாக நீங்கள் இந்த ஜாப்க்காக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கூடிய விரைவில் வந்து இந்த ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு இன்டர்னல் ஜிஓ ஃபார்ம் பண்ணி ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் கொடுப்பாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். ஸோ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உங்களுக்கு நாங்கள் டெஃபினட்டாக தெரியப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களை A to Z வந்து நாங்கள் கைட் பண்ணுறோம். எப்படி ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும், எங்கே சென்ட் பண்ணணும், இதுக்கு வந்து எந்தெந்த மாதிரி வந்து சிலபஸ் இருக்குது, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் என்ன, இந்த மாதிரி சேலரி என்ன, இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து உங்களுக்கு நாங்கள் கட்டாயம் கொடுப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் வேறு எதுன்னு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வேறு எதுன்னு டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற வந்து வாட்ஸ்அப் நம்பரை கம்யூனிகேட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.